பாவம் இவர் வந்து சோஷியல் மீடியாக்கெல்லாம் போனதே கிடையாது. போய் பார்த்தா தெரியும் அங்கே யார் எப்படியெல்லாம் இயங்குறாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ஓ. ம்.
ஏதோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இதை விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஆபாச தாக்குதல் நடத்துகிறத இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, அல்லது அப்படி ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் மீது வைக்கிறார். ஆனால் உண்மை என்னன்னா, சமூக ஊடகங்கள்ங்கிறது பல வருடங்களாகவே அது சாக்கடை ஊடகங்களாகவும் சமூக விரோதிகளின் ஊடகங்களாகவும் மாறிடுச்சு.
ம். ம். ம்.
அதில் இயங்குகிற பல பேர் பார்த்தீங்கன்னா இப்படி கேடுகட்டவர்களாக தான் இருக்காங்க.
ம்.
அவர்கள் போடுகிற கருத்தாக இருக்கட்டும், அவர்கள் அடிக்கிற கமெண்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. அது விஜய் ரசிகர்களும் விதிவிலக்கில்லை. ஸோ அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர ஒட்டுமொத்தமும் இவங்க தான் அப்படி இருக்காங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அது விஜய் மீதான வன்மத்தில் அவர்களுடைய ரசிகர்கள் மீது வந்து இவர் நடத்துகிற ஒரு வன்ம தாக்குதலாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த கெட்ட வார்த்தைக்கே இவங்க தான் டிக்ஷனரி போட்டதா வந்து சொல்லியிருக்காரு.
அதையெல்லாம் கருணா சொல்கிறது வந்து உண்மையிலேயே நமக்கு வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் தான் இருக்குது.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.